பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஸ்லிம் பாடசாலைக்கென நாம் வகுத்து கொண்ட வரைவிலக்கணத்தில் காணப்படும் வளங்கள் தொடர்பாக இன்று நாம் ஆராய்வோம். பாடசாலை மனித வளங்களை மாணவர், ஆசிரியர், சிற்றூழியர், கல்வி உத்தியோகத்தர், அரசியல் பிரமுகர், பெற்றோர், பழைய மாணவர், நலன் விரும்பிகள் என்று பட்டியல் படுத்தி கொண்டு செல்லலாம். இவ்வளங்களுள் மாணவர் மிக பிரதான இடத்தை வகிக்கின்றனர். அவர்கள் இன்றேல் பாடசாலை பௌதிக வளங்களிலோ அல்லது ஏனைய மனித வளங்களிலோ எவ்வித பயனும் இல்லை. எனவே மாணவரை பாடசாலையின் முதலீடு அல்லது மூலதனம் என்று கூறின் அது தவறாக மாட்டா. உதாரணத்துக்காக ஒவ்வொருவரும் தமது பிரதேச பாடசாலையை மனதில் இருத்தி பாருங்கள். அது அமைந்திருக்கும் நிலப்பரப்பு, அதில் அமையப்பெற்றிருக்கும் வகுப்பறை கட்டிடங்கள், கணனி மையம், விஞ்ஞானகூடம், வாசிகசாலை, விவசாய நிலையம், ஏனைய ஆய்வுக்கூடங்கள், கலையரங்கம், வழிபாட்டு மண்டபம், விளையாட்டரங்கம் போன்ற பௌதிக வளங்களையும் மனதில் இருத்தி பாருங்கள். குறித்த பாடசாலை இரண்டு ஏக்கர் நிலத்தில் அமையப்பெற்றுள்ளதெனின் அப்பிரதேசத்தில் ஒரு பேர்ச் நிலத்தின் சந்தை பெறுமதி ஒரு லட்சம் ரூபா என கொள்வோமாயின் இரண்டு ஏக்கருக்கான பெறுமதி முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாவாகின்றது. பெரும்பாலும் பாடசாலைகள் நகரின் மையத்தில் அமைந்திருப்பதால் நிலத்தின் பெறுமதி நகரின் ஏனைய இடங்களை விட அதிகரித்தே காணப்படும் என்பதையும் கருத்தில் கொள்ளுங்கள். இவ்வாறே கட்டிடங்களுக்கான பெறுமதி மட்டுமல்லாமல் கதிரை, மேசை, கரும்பலகை, வெண்பலகை போன்ற தளபாடங்களுக்கும் ஒளித்தறி கருவிகளான ஓவர்ஹெட் ப்ரொஜெக்டர், மல்டிமீடியா ப்ரொஜெக்டர் மற்றும் கணனி போன்ற இயந்திரங்களுக்கும் பெறுமதியிட்டு பாருங்கள். இப்பௌதிக வளங்களுடன் பாட ஆசிரியர், வகுப்பாசிரியர், பகுதித் தலைவர், உப அதிபர், பிரதி அதிபர், அதிபர் போன்ற கல்விசார் மனித வளங்களையும் எழுதிவினைஞர், சிற்றூழியர், சுத்திகரிப்பு தொழிலாளி போன்ற கல்விசாரா மனித வளங்களையும் சேர்த்து பாருங்கள். இவ்வளங்கள் அனைத்தும் எதிர்கால சந்ததியான மாணவருக்காகவே. மாணவர் இன்றேல் இவை எவையும் அவசியமில்லை. இவற்றால் எவ்வித பயனும் இல்லை. மாணவரின் நுண்மதியில் பிரதானமாக இரு காரணிகள் செல்வாக்கு செலுத்துவதாக கல்வியியலாளர் கூறுவர். இவ்விரு காரணிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். துன்கஹுல் மர்அத்து லிஅர்ப லிமாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக். ஒரு பெண் நான்கு காரணிகளுக்காக திருமணம் செய்யப்படுகின்றாள். ஒன்று, அவளது சொத்துக்காக. இரண்டு, அவளது குடும்ப பாரம்பரியத்துக்காக. மூன்று, அவளது அழகுக்காக. நான்கு, அவளது மார்க்க பண்புக்காக. மார்க்கம் உடையவரை தெரிவு செய்து வெற்றி பெறுவீர், உமது கைகள் மண் படியட்டும். நூல் சஹீஹுல் புகாரி. தஹய்யரு லினுதஃபிக்கும் ஃபைன்னல் இர்க தஸ்ஸாஸ். உங்களது விந்தணுவை, அதாவது நுத்ஃபாவை சேர்ப்பதற்கு தகுந்த இடத்தை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் குரோமோசோன் நிறமூர்த்தங்களானது கடத்தப்படுகின்றது. இவ்விரு நபிமொழிகளும் நுண்மதியில் பரம்பரை செல்வாக்கு செலுத்தும் பாங்கை நமக்கு தெளிவுபடுத்தி கூறுகின்றன. குடும்ப பாரம்பரியம் பெண் கொள்ளும் விடயத்தில் செல்வாக்கு செலுத்துவதை முந்தியதும் நிறமூர்த்தங்களூடாக பரம்பரை அலகுகள் கடத்தப்படுவதை பிந்தியதும் துல்லியமாக கூறுகின்றன. எனினும் இரண்டாவது ஹதீஸ் வார்த்தைகளின் அடிப்படையில் பலவீனமானதெனவும் கருத்தின் அடிப்படையில் சரியானதெனவும் ஹதீஸ்கலை அறிஞர்கள் குறிப்பிட்டிருப்பது கவனத்திற்கொள்ளப்பட வேண்டியதாகும். அல் குர்ஆனும் ஆங்காங்கே பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பற்றி பேசுகின்றது. அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானியத்தன் அவ் முஷ்ரிகா வஸ்ஸானியத்து லா யன்கிஹுஹா இல்லா ஸானின் அவ் முஷ்ரிக் வஹுர்ரிம ஸாலிக அலல் முஃமினீன்.
விபசாரம் செய்யும் ஓர் ஆண் விபசாரம் செய்யும் அல்லது இணை வைக்கும் பெண்ணை தவிர வேறெவரையும் மணக்க மாட்டான். அவ்வாறே விபசாரம் செய்யும் ஒரு பெண்ணை விபசாரம் செய்யும் அல்லது இணை வைக்கும் ஓர் ஆணை தவிர வேறெவரும் மணந்து கொள்ள மாட்டார்கள். விசுவாசிகள் மீது இவ்விரு சாராரையும் மணமுடிப்பது விலக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மூன்று. அல் குர்ஆனின் இக்கூற்று குடும்ப பாரம்பரியம் மிக புனிதமாக பேணப்பட வேண்டியதன் முக்கியத்துவத்தை மிக தெளிவாகவும் மிக திடமாகவும் எமக்கு புலப்படுத்துகின்றது. மேற்கண்ட அல் குர்ஆன் வசனம் மற்றும் நபிமொழிகளின் கருத்தை அடியொட்டியே பின்வரும் அரபு பழமொழி அமைந்துள்ளது. ஈயாக்கும் வஹத்ரா உத்திமன், குப்பை மேட்டில் இருக்கும் பசுங்கீரையை உங்களுக்கு நாம் எச்சரிக்கின்றோம். இத்தொடரானது சிலேடையாக பரம்பரையையே சுட்டி நிற்கின்றது. அதாவது உகந்த குடும்ப பின்னணியின்றி வெறுமனே அழகில் மட்டும் மயங்கிவிடாதே என்ற கருத்தையே இவ்வரேபிய பழமொழி எமக்கு உணர்த்துகின்றது. பரம்பரை என்று கூறும்போது தாய் தந்தை இருவரும் முக்கியத்துவம் பெறுகின்றனர். குழந்தையை ஒரு தாவரத்துக்கு நாம் ஒப்பிடுவோமானால் தாயும் தந்தையும் நிலமும் வித்தும் போன்றிருக்கின்றனர். வித்து வீரமுள்ளதாக இருக்கும் பட்சத்திலேயே தாவரம் வீரம் மிக்கதாக உறுதியாக அமையும். அவ்வாறே தரையும் உகந்ததாக உரமுள்ளதாக அமைதல் வேண்டும். நிலம் கட்டாந்தரையாக இருப்பின் வித்து வீரமுள்ளதாக இருப்பினும் தாவரம் வேர்விட்டு வளர வாய்ப்பில்லை. எனவே தரையும் வித்தும் உகந்ததாக அமையும் பட்சத்திலேயே தாவரம் செழித்து வளர ஏதுவாக அமைவது போன்று பெற்றோர் இருவரும் உடல் உள ஆரோக்கியமுடையோராக இருக்கும் பட்சத்திலேயே பிள்ளை ஆரோக்கியமானதாக அமையும் என்பதை உறுதிபட கூற முடியும். பரம்பரையில் பெற்றோருக்கு அடுத்தபடியாக பெற்றோரின் பெற்றோர் இடம்பெறுவர். இவ்வாறு ஐந்து தலைமுறை வரையில் பரம்பரை அலகுகள் செல்வாக்கு செலுத்துவதாக ஆய்வாளர் கூறுவர். தலைமுறை உயர உயர செல்வாக்கு செலுத்தும் வீதம் இறங்கு வரிசையில் செல்வதாக அவர்கள் விளக்குவர்.
இச்சந்தர்ப்பத்தில் எமது பாடசாலைக்கு நாம் நமூனாவாக கொள்ள வேண்டிய நல்லாசான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரம்பரை பற்றி சற்று நோக்குவது பொருத்தம் என நான் கருதுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த காலப்பகுதி அல் ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் அல்லது இருண்ட காலம் என்பதாக வரலாற்றாசிரியர்களால் குறிப்பிடப்படுகின்றது. இக்காலத்தில் அரபு நாட்டில் ஜினா எனப்படும் விபசாரம் தலைவிரித்தாடியது. எனினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரம்பரையை அல்லாஹ் புனிதமாக பாதுகாத்தான். அவர்களது பரம்பரையின் தூய்மை பற்றி பின்வரும் ஹதீஸ் பேசுகின்றது. இன்னல்லாஹ் அஸ்தஃபா மின் வலதி இப்ராஹீம இஸ்மாயில் வஸ்தஃபா மின் வலதி இஸ்மாயில் பனி கினானா வஸ்தஃபா குரைஷம் மின் கினானா வஸ்தஃபா மின் குரைஷிம் பனி ஹாஷிம் வஸ்தஃபானி மின் பனி ஹாஷிம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியிலிருந்து அல்லாஹ் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தெரிவு செய்தெடுத்தான். பின்னர் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியிலிருந்து கினானா கோத்திரத்தை தேர்ந்தெடுத்தான். அடுத்து கினானாவிலிருந்து குறைஷியரை தெரிவு செய்தான். குறைஷியரிலிருந்து ஹாஷிம் கோத்திரத்தை தெரிவு செய்தான். பின்னர் ஹாஷிம் கோத்திரத்திலிருந்து என்னை தெரிவு செய்தான். நூல் ஜாமிஉ திர்மிதி. இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்ட பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெற்றோரான அப்துல்லா, ஆமினா ஆகிய இருவரும் அக்கால சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் மிக்க பரம்பரையை சார்ந்தவர்களாவர் என்பது ஈண்டு குறிப்பிடத்தக்கது.